ஹலோ விவாஸ், நாளை சற்று ஆபத்தான நாளாக இருக்குங்க. எனவே தான் இந்த ஆபத்துல இருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் மறக்காம பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல ஒரு 30 நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம், ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரம் இந்த 3 பொருட்களை வைத்து இப்படி மட்டும் செய்திடுங்க. இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய ஆபத்துல இருந்து நம்ம தப்பிப்பதோடு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது கடன் பிரச்சனைகள் இருந்தா அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து செல்வ செழிப்போடு நம்ம வாழலாங்க. பொதுவாகவே எல்லா நாட்களும் நமக்கு சுபமான நாட்களாக இருக்க போவது கிடையாதுங்க. சில நாட்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பலன்களையும் சில நாட்கள்ல பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதற்கு தகுந்தாற் போலதான் நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா சில சுப நிகழ்ச்சிகள் செய்வதாக இருந்தா சுபமான நாட்கள்ல தான் பார்த்தீங்கன்னா அந்த சுப நிகழ்ச்சிகளையே நம்ம நடத்தி கொண்டு இருக்கோங்க. அந்த வகையில தான் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு சற்று ஆபத்தான நாளாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாளைய தினத்துல நம்ம செய்யக்கூடிய விஷயங்களானது நமக்கு இழுபறியான பலன்களை கொடுக்கக்கூடும். அது மட்டும் இல்லாம மனிதனுடைய மூளையில பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக நம்மளால பார்த்தீங்கன்னா ஒரு சரியான முடிவை எடுக்க முடியாத சூழல்ல நம்ம இருப்போங்க. இப்படிப்பட்ட இந்த சமயத்துல நம்ம எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அது நமக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தான் ஏற்படுத்தி விட்டுரும். அதனால தான் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ஆபத்தான நாள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, ஆபத்து ஆபத்து அப்படின்னு சொல்றீங்களே, அப்படி நாளைய தினத்துல என்னதான் ஆபத்து நாளாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய வீடுகளில் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த 1 ரூபாய் நாணயம், ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரம் எப்படி நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்த்து நாம செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வழிவகுக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில சந்தேகங்களானது இருக்கலாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம கடினமாக உழைத்துட்டு வந்தாலுமே அந்த உழைப்புக்கேற்ற ஒரு முழுமையான பணமானது நம்முடைய கைக்கு வராமல் இருக்குங்க. சிலருக்கு பணம் கைக்கு வந்தாலுமே அது எப்படி செலவாகுது அப்படின்னு தெரியாத வகையில நிறைய வீண் விரய செலவுகள் ஏற்படும். இதனால உங்களால சேமித்து வைக்க முடியாது. அதே போல சில நேரங்கள்ல கடன் பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்க கொடுங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டி மற்றும் கெட்ட சக்திகள், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன், கெட்ட சக்திகள், இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இதற்கு மூல காரணமாக இருக்குங்க. எனவே தான் இந்த கெட்ட சக்திகளை விரட்டி அடித்து நல்ல நேர்மறையான எண்ணங்களையும் சக்திகளையும் நம்முடைய வீட்டிற்கு அழைத்துட்டு வருவதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு அமைய போகிறது. எனவே தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு வரும்போது நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களானது ஏற்படக்கூடுங்க. ஏன்னா இது சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்வது கிடையாதுங்க. உண்மையாலுமே இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ட்ரை பண்ணி இதன் மூலமாக பலன்களை பெற்று இருந்தோம். ஸோ நம்பிக்கையோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இதனுடைய மகத்துவமான பலன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு இனி வருகின்ற நாட்கள் இந்த விஷயங்களை செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும். அதற்கு நீங்கள் காரணமாக இருந்ததன் மூலமாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா புண்ணியமானது வந்து சேருங்க.
மேலும் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை, அதாவது இந்த ஒரு திருமந்திரத்தை நீங்கள் 3 முறை கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், கனவுகள் இருக்கும் இல்லையா, அதில் ஏதாவது ஒன்றை நடக்கணும் அப்படின்னு முழு மனதோடு நீங்கள் நினச்சிக்கிட்டு 3 முறை கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஏன்னா நோட்டு பேனா எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளால் எழுதிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த வீடியோவை பார்த்த உடனேயே கீழே அப்படியே கமெண்ட்ஸ்லையும் டைப் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் நினைச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க கொடுங்க. மேலும் இந்த 3 பொருட்களை வைத்து எப்படி பூஜை செய்யணும், நாளைய தினத்தில் எந்த நேரத்தில் செய்யணும், ஏன் நாளைய தினத்தை ஆபத்து நாள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 21/12/2023 நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு பகவானை வழிபாடு செய்வதற்கு உரிய மிக சிறப்பான நாளாக இந்த வியாழக்கிழமை அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த நாளிலேயே பார்த்தீங்கன்னா நவமி திதியானது வந்திருக்கு. பொதுவாகவே நவமி திதி நாட்களில் நம்ம எந்தவித சுப நிகழ்ச்சிகளையும் செய்ய போவது கிடையாது. அதே போல முக்கியமான சில முடிவுகளையும் நம்ம எடுக்க மாட்டோம். காரணம் என்னன்னா இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய செயல்களானது நமக்கு இழுபறியான பலன்களை கொடுக்கும். இந்த நாளில் நமக்கு நல்லது நடக்காது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லப்படுவது உண்டுங்க. இன்றைய நாள் வரைக்குமே நவமி நாட்கள்ல பார்த்தீங்கன்னா சில முக்கியமான நிகழ்வுகள் நம்ம செய்வதை தவிர்த்து கொண்டு தாங்க இருக்கின்றோம். அதே நேரம் இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வீக வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது மற்ற நாட்கள்ல நம்ம தெய்வத்தை வழிபாடு செய்வதை காட்டிலும் இந்த நாள்ல, அதாவது பர்டிகுலரா இந்த நவமி நாட்கள்ல ராமரை நம்ம வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது அந்த கடவுளை தானே நம்ம வழிபாடு செய்வோம். அதே போல தாங்க இந்த நாளும் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சில அதிர்வலைகளின் மூலமாக நம்முடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகளை ஏற்படுத்தி விட்டுருங்க. அப்படிப்பட்ட எந்த சக்திகளும் நெருங்காமல் இருப்பதற்காகத்தான் இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வீக வழிபாடுகளை செய்ய சொல்றாங்க. அதனால தாங்க இந்த ஒரு வழிபாட்டை நாளைய தினத்துல கட்டாயமாக நீங்களும் செஞ்சிடுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணியில இருந்து 6:30 மணி வரையிலான இந்த நேரத்தை நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த நேரம் பார்த்தீங்கன்னா குருவிற்கு உகந்த நேரமாகவும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா ராமருடைய ஆசிர்வாதமும் கிடைக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஆசிர்வாதமும் குபேரருடைய ஆசிர்வாதமும் லக்ஷ்மியுடைய ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் நீங்கி பண பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி பண மழையானது பொழியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில எந்தவித கஷ்டங்களும், பணத்துக்காக எந்தவித கஷ்டங்களும் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையானது அமைய கொடுங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரிய படம் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வச்சுக்கோங்க. பிறகு குபேரருடைய படத்திற்கு கீழே பார்த்தீங்கன்னா சில்லறை காசுகளை வச்சுக்கோங்க. உங்களுடைய வீடுகளில் எவ்வளவு சில்லறை காசுகள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த சில்லறை காசுகளை எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா குபேரருடைய படத்திற்கு கீழாக ஒரு சின்னதாக தட்டு வச்சுட்டு அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா இது போன்ற காசுகளை வச்சுட்டு வாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அந்த நாணயத்தை எடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாணயத்தை உங்களுடைய வீட்டு நிலவாசப்படி இருக்கு இல்லையா, அந்த வாசப்படியில் நின்றுட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில் அந்த நாணயத்தை வச்சுட்டு இது போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கணும், நல்ல சக்தி வீட்டிற்குள்ளே வரணும் அப்படின்னு மனதார வழிபாடு செய்துக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே வர வேண்டும். அதாவது நிலவாசப்படியில் இருந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரணுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா வந்த உடனேயே ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் இந்த 1 ரூபாய் நாணயம் எடுத்துகிட்டு வந்தீங்க இல்லையா, இந்த நாணயத்தை பார்த்தீங்கன்னா அந்த விளக்கில் போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காவை எடுத்துக்கோங்க. எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 ஏலக்காவை எடுத்துக்கோங்க. அதே போல் பச்சை கற்பூரத்தையும் எடுத்துக்கோங்க. பிறகு இந்த 2 பொருட்களையும் பார்த்தீங்கன்னா பூஜையில் வைத்து மனதார வழிபாடு செய்துக்கோங்க. ஸ்ரீராம ஜெயத்தை நாளைய தினத்தில் எத்தனை முறை உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு பலனானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. அதே போல தான் இந்த திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கூட நீங்கள் 3 முறை டைப் பண்ணலாம். இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணிட்டு பார்க்கலாங்க. பிறகு பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த ஏலக்காவையும் பச்சை கற்பூரத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பீரோவில் வச்சுக்கோங்க. அதாவது பணம் எங்கே வச்சுருக்கீங்களோ, அது பர்ஸாக இருந்தாலும் சரி கபோர்டாக இருந்தாலும் சரி, பணம் எங்கே வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல இந்த 2 பொருட்களையும் வைத்து விடுங்க. ஏன்னா இது பணத்தை பார்த்தீங்கன்னா வசியம் செய்யக்கூடிய சக்தியை கொண்டதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக நம்ம பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றமானது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். அடிக்கடி வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், அதாவது ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக பணம் விரயம் ஆயிட்டு இருந்ததுன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாகும். அதே போல் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது ஒரு பொருளானது பழுது பார்க்க வேண்டிய நிலை ஏற்படலாங்க. இது போன்ற சில சுச்சுவேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும். ஸோ இந்த 2 பொருட்களையும் பணம் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் நீங்கள் வச்சுட்டு வந்தாவே போதுமானது. அதன் பிறகு நம்ம குபேரருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சில்லறை காசுகள் வச்சோம் இல்லையா, அந்த காசையும் எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் எப்போதும் போல வச்சுடுங்க. பிறகு உங்களுடைய தினந்தோறுமே இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறை வியாழக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச சில்லறை காசுகளை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வைத்து சேர்த்தி கொண்டே வாங்க.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்னைய இந்த வியாழக்கிழமையில இருந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபாயை வைக்கலாம், 5 ரூபாய் வைக்கலாம், இல்லைனா வந்து 10 ரூபாய் வைக்கலாம். இது போன்று நாணயங்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா வச்சுட்டே வாங்க. பிறகு குபேரருக்கு நீங்கள் மனதார வழிபாடு செய்து கொண்டு குபேரருடைய கோவிலுக்கு சென்று இந்த காசுகளை வந்து நீங்கள் உண்டியலில் போட்டுட்டு வாங்க. இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பணம், அதாவது கடன் பிரச்சனை தீர்ந்து பணத்தை நல்லபடியாக சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.